மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் ஸ்ரீமன் நாராயண நினைக்கிறதும் கேட்கறதும் அவரை பற்றி பாடுறதும் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட இந்த மார்கழி நாளில் நாராயண பற்றி ஒரு பஜனையாக பாடுறேன். இதை நான் பக்தியோடு பாடுறேன், நீங்களும் பக்தியோடு கேளுங்க. இந்த புல் புண்ணியம் உலகம் முழுக்க எல்லாருக்கும் பரவட்டும். சரியா? ஒரு ஐந்து நிமிடம் அந்த இறைவனுக்காக ஒதுக்கும். நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா, நாராயணா நமோ நாராயணா. ஸ்ரீரங்கநாதனே நாராயணா, ஸ்ரீரங்கநாதனே நாராயணா, வைகுந்தவாசனே நாராயணா, ஸ்ரீரங்கநாதனே நாராயணா, வைகுண்டவாசனே நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. பூரி ஜெகநாத நாராயணா, புருஷோத்தமன்னான நாராயணா, பூரி ஜெகநாத நாராயணா, புருஷோத்தமன்னான நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. குருவாயூரப்பனே நாராயணா, புரந்தர விட்டலனே நாராயணா, குருவாயூரப்பனே நாராயணா, புரந்தர விட்டலனே நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. நாரதர் ஜபமே நாராயணா, நாரதர் ஜபமே நாராயணா, சனகாதிய தவமே நாராயணா, நாரதர் ஜபமே நாராயணா, சனகாதியர் தவமே நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா.
பிரகலாத பக்தியே நாராயணா, துருவனின் சக்தியே நாராயணா, பிரகலாதன் ஜபமே நாராயணா, துருவனின் சக்தியே நாராயணா. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. பாம்பனை சயனா நாராயணா, பாம்பனை சயனா நாராயணா, பத்மநாபனே நாராயணா, பாம்பனை சயனா நாராயணா, பத்ம சயனனே நாராயணா, பாம்பனை சயனனே நாராயணா, பத்மநாபனே நாராயணா. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. அடியேன் தொகுத்து எழுதியது. அனைவரும் கேளுங்க, திருப்பி கேளுங்க, காலையில கேளுங்க, மாலையில கேளுங்க, முடிந்தா நண்பர்களுக்கெல்லாம் பகிருங்க. இந்த செய்தி ஒரு புண்ணியத்தை அனைவருக்கும் கொடுக்கட்டும். எல்லாம் வல்ல அந்த நாராயணன் அனைவருக்கும் நல்லதையே நல்குவார். ஆசீர்வாதம்.